வணக்கம். இப்போ நவராத்திரி ஆரம்பிச்சிருக்கு. பெண்ணே பெருந்தெய்வம் இந்த டாப்பிக்கில் நான் இப்போ பேச வந்திருக்கேன். அது என்ன பெண்ணே பெருந்தெய்வம்? இப்போ பெண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல வந்து அமிர்த பாகம் அதிகம்னு வள்ளலார் சொல்கிறார். என்ன அமிர்த பாகம்? எங்கெங்கெல்லாம் முடி அருகி இருக்கோ அந்த இடம் அமிர்த பாகம். பெண்களுக்கு வந்து பெரும்பாலும் உடம்புல முடி இருக்காது. அப்போ அது அமிர்த பாகம் தான். அமிர்த பாகம்னா என்ன? காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லப்படுகிற வான்காந்தத்தை ஈர்த்து தரும் ஆற்றல். அப்போ நம்மளை விட அவங்க மிகப்பெரிய ஆண்டனா, பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து கொடுக்கும் காந்த புலன்களாக பெண்கள் விளங்குகிறார்கள் என்றால் அது மிக இல்லை. அதனால தான் அந்த காலத்தில் தாந்திரிக பெண்கள், பூசாரிணிகள், அவங்க தான் வந்து கோயிலில் போயிட்டு சாமி அலங்கரிப்பாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. பூசகர்களாக பெண்கள் இருந்திருக்கிறார்கள். ஆணாதிக்க சொசைட்டி வந்த பிறகு நம்ம பயலெல்லாம் உள்ளே பூந்துட்டு டாமினேட் பண்ண ஆரம்பித்தானுங்க. ஆதியில் இருந்தது பெண் உருவம் தான். நான் ஏற்கனவே பழைய பதிவுகளில் சொல்லியிருப்பேன், பெண் உருவம் தான் ஹெர்மோஃப்ரோடைட்னு சொல்கிறாங்க. பெண் உருவம் இருந்திருக்குது, அது குட்டி போட்டிருக்குது. அதற்கு பிறகு அதுக்கு காம இச்சை ஏற்பட்டதனால் ஆணை படைத்தது. இதுதான் வந்து சாக்த தாந்திரிகத்தில் இருக்குது. அப்போ நமக்கு காமமே பெண்கிட்ட தான் சப்ளை ஆகுது. நமக்கு இருக்குதா என்னன்னு நமக்கு தெரியாது. சப்ளை அவங்ககிட்ட தான் வருது. இச்சையை தருபவளே அவள். இப்போ இச்சையை கொடுத்தானா கிரியை அங்கிருந்து தான் வருது. அதுதான் பெண்ணுக்கு சம்சாரம்னு பேர். இச்சை கிரியை ஞானத்தையும் தருவாள். ஈகோவையும் அவள் தான் தூக்கி அடிப்பாள், ஈகோவையும் அவள் தான் நொறுக்குவா. பெரிய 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 ஜாம்பவான்கள், அறிவாளிகள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி கிட்ட வந்து அசிங்கப்படுவாங்க இல்லையா? ஐயய்ய உனக்கு இது கூட தெரியாதா, நீ லூசு போல இருக்கு அப்படின்னும் மனைவி. அவருடைய ஈகோ அப்படின்னு நொறுங்கிடும். அப்போ நான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் காலில் வந்து கும்பிட்டு போயிருப்பான். ஓரமாக மனைவி அப்படி துப்பும். அப்போ என்னன்னா அவர் எவ்வளோ ஈகோ பிடிச்ச ஆளாக இருந்தாலும் அந்த ஈகோ நொறுக்கிறதுக்குன்னே ஒரு சக்தி அங்கே செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இது நல்லது தான். இது பிடிக்க முடியாதவங்க சாமியாராக ஓடிடுறானுங்க. பெண்கள் ரொம்ப யதார்த்தமாக இருப்பாங்க. பெண்ணோட மனம் ரொம்ப ஆழம், அது ஆழத்தை காண முடியாது அப்படிலாம் கிடையாது. அவள் யதார்த்தமாக இருக்கிறா, இந்த நிமிஷத்தில் இருக்கிறா, உன்னால் தாங்கிக்க முடியல, உன் ஈகோவுக்கு அவ பாரமாக இருக்கிறா, அதனால் உனக்கு வயிறு எரியுது, அதனால் பெண்ணை திட்டுற, அவ்வளோதான் விஷயம். பெண் யதார்த்தமாக இருப்பதால் உனக்கு வயிறு எரிக்கிறது, ஆணுடைய ஈகோவுக்கு அங்கே இடம் இல்லை. அவள் நொறுக்கிட்டே இருப்பா அப்படின்னுவா. ஏதேனும் ஒரு வகையில் உனக்கு ஆப்பு வச்சிடுவா உன் ஈகோவுக்கு. நீ சுத்தமாக உன் ஈகோ துடைக்கிற வரைக்கும் ஒரு பெண் தேவைப்படுறா ஆப்பு வைக்கிறதுக்கு.
அது தப்பு இல்லை. அதனால தான் வந்து பௌத்த தாந்திரிகத்தில் பெண்ணை டாகினி என்றார்கள். அப்போ என்னன்னா, போஷிப்பதும் அவளே, உருவாக்கும் சக்தியை தருபவளும் அவளே, ஒடுக்குவதும் அவளே. மூன்று வேலையும் செய்கிறாள். உன்னை ஆதரித்து ஒரு தாயாக, ஒரு சகோதரியாக, ஒரு தோழியாக உன்னை ஆதரித்து மேம்படுத்துகிறாள். அன்பு கொடுத்து உன் உயிரை தக்க வைக்கிறாள். உன் அகங்காரம் எல்லை மீறும் பொழுது அதை சரி செய்கிறாள். இது ஒரு பெண்ணுடைய கடமை. ஒவ்வொரு பெண்ணின் உடலும் ஒரு ஒரு பெண்ணின் ஆன்மாவும் இதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. இது புரியாமல் தான் நாம் வந்து பெண் என்றால் மாயை, அது இது. பெண் மாயை கிடையாது தம்பி. பெண் மேலே நீ வச்சிருக்கிற மோகம் தான் மாயை. தோலின் ஆசை. தோலை உரிச்சிட்டு பார்த்தா கொத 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 கொதன்னு ஒரு அப்படியே அந்த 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 சதை தான் தெரியும். அப்போ அந்த தோலில் தான் உனக்கு ஆசை இருக்குது. அந்த தோல் மேலே தான் நீ ஆசை வைக்கிற ஒழிய அது பெண் மேலே கிடையாது. தோலின் ஆசை தான் அது. இந்த தோலின் ஆசை நீங்கிவிட்டால் எல்லாம் நீங்கிடும். அப்போ ஆசையை தருகிறாள் இச்சாசக்தியாக, உனது செயலுக்கு ஊக்கத்தை தருகிறாள் கிரியாசக்தியாக, உனது அகம்பாவத்தை ஒடுக்குகிறாள் ஞான சக்தியாக. மூணுத்தையும் செய்கிறாள். அதனால தான் பெண்ணே பெருந்தெய்வம். தாந்திரிகத்தில் பெண் தான் டாகினின்னு சொல்லுவாங்க. டாகினி, எல்லா பெண்களும் டாகினி. அப்போ எல்லா பெண்களும் தெய்வங்களே. ஆண்கள் இங்கே தெய்வங்கள்னு சொல்ல, ஏன்னா அந்த பிரபஞ்ச சக்தி நேரடியாக நமக்கு வர்றதை விட பெண்களுக்கு தான் அதிகமாக வரும். They are bombarded with cosmic energy. அப்போ அவர்கள் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு வழிவகை தான் அந்த தாந்திரிகம். பெண் மூலமாக அந்த சக்தியை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். தாந்திரிக கிரியைகளில் ஈடுபடும் பொழுது இந்த தாந்திரிகன் அந்த பெண் மூலமாக பெண்ணை ஒரு சக்தி பெட்டகமாக பயன்படுத்தி அந்த சக்தியை, பிரபஞ்ச சக்தியை பெற்றுக்கொள்கிறான். இவ்வளோதான் விஷயம். அதனால் பெண்ணை நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு இமேஜ் கிடையாது. அதனால் பெண் என்பவளை நீங்கள் ஒரு நெகட்டிவ் இமேஜாக உருவகம் செய்யாதீர்கள். அவளை புரிந்து கொள்ளுங்கள். எப்போவுமே பெண் நம்மளை செக் பண்ணிக்கிட்டே, செக் பாயிண்ட் வச்சுக்கிட்டே தான் இருப்பாள். பெண் தன்மை அதுதான். எதுக்கு வைப்பான்னா, ஈகோ எல்லை மீறும்போது வைப்பாங்க. இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். பெண்களை நல்லவங்க கெட்டவங்க இருக்கிறாங்களா? இல்லை, பெண் பெண் தான். இந்த மூணு பர்பஸையும் முறையாக செய்வா, வச்சு செய்வா. இதை புரிஞ்சுக்கிட்டு பெண்ணை வழிபட்டால் உண்டு வழி, மோட்சத்தின் வழி. இல்லை என்றால் அந்த பெண்கிட்டேயே மாட்டிக்கிட்டு, அதை மூத்திர குழியில் மாட்டிக்கிட்டு பெரிய பெரிய யோகிகளும் பெரிய பெரிய சித்துக்களை அடைந்தவர்களும் மூத்திரப்பையில் மாட்டிக்கொண்டார்கள் அப்படின்னு சித்தர்கள் பாட்டில் இருக்குது. ஆசைப்பட்டு. அதனால் நீங்கள் எது மேலே ஆசைப்படுறீங்களோ அதையே கடவுளாக பார்த்தீங்கன்னா அவங்களை விடுவிச்சிடும். அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக பார்த்தீங்கன்னா அது உங்களை ட்ராப் பண்ணி கதையை முடிச்சிடும். ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தியே காத்தாயே அயனாய வித்தின் மகவே வாழையே கண்ணியே குமரியே தீயன மலர்ந்திடு, தீயே உன்னோடு தூர்த்திடு பிரச்சனையாகும் தாயே என்னோடு உயிரின பயிரின காப்பு வழங்கிடு. சக்தி காயந்திரி மந்திரம் பதினெண் சித்திரபீடம் அருளியது. இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.